சென்ற இடம் எல்லாம் உன்னை தேடி தேடி பார்க்கிறேன். அச்சு அசல் உருவம் கண்டு உத்து உத்து நோக்கிறேன். பெட்டி கடையோரமெல்லாம் பெட்டி செய்தி போட்ட பின்னும் பெருசா ஏதும் துப்பறிஞ்சு சொல்ல யாரும் எனக்கில்லை. பதை பதைத்த உடம்பும் மனசும் பட்டு மேனி ஸ்பரிசம் இல்லா படுக்கையிலே கிடக்குதடி. நட்ட நடு ராத்திரியிலே ஈனஸ்வரம் கேட்குதடி. ஜன்ன கதவை மெல்ல திறந்து கொஞ்சம் எட்டி பார்க்கையிலே நாலு காலு நண்பன் எந்தன் நடுவடியிலே கிடக்கிறாண்டி. காணும் காட்சி ஏதும் ஒன்றும் கனா கண்டு சொல்லலைனா எந்த தோழன் வந்து விட்டான் ஈசனுக்கு வந்தனும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லையா? அதே சமயத்தில் நானும் நினைக்கிறேன், நாய்க்கடினால் யாரும் எந்த துன்புறுத்தலுக்கும் ஆளாகாமல் இருக்கணும்னு கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன்.